வணக்கம் காய்ஸ், உங்கள் MJ Pavi. த ஆசிஸ் கிரிக்கெட்டையே கண்டுபிடிச்ச ஒரு நாடு இங்கிலாந்து, கிரிக்கெட்டையே ஆளுற ஒரு டீம் ஆஸ்திரேலியா. இந்த இரண்டு அணிகளும் மோதுகின்ற ஒரு ஃபயரான மேட்ச் தான் இந்த ஆசிஸ். இந்த போட்டியில இரண்டாவது போட்டியில ஒரு குட்டி சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஆர்ச்சருக்கும் ஸ்டீவன் ஸ்மித்துக்கும். ஏற்கனவே ஆர்ச்சரை Steven Smith ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிளி கிளியன்னு கிழிச்சிருந்தாரு. எழுநூத்தி எழுபத்தி நான்கு ஓட்டங்கள் ஏழு இன்னிங்ஸ்ல அந்த ஆசிஸ்ல அடிச்சிருந்தாரு. இந்த ஆசிஸ்ல திருப்பி இருவருக்கும் மோதல் உண்டு. நேற்று ஆர்ச்சர் ஏதோ சொல்ல Steven Smith ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு, பாருங்க என்னன்னு இந்த வீடியோல பாருங்க.
Bowl fast when there's nothing going on, champion.
சரி, இதுல என்ன Steven Smith சொல்றாருண்டா, தம்பி நீ நல்லா ஃபாஸ்டா தான் பந்து போடுற, அது முக்கியம் இல்லை. ஆனா இந்த டைம்ல இந்த வேகம் காட்டக்கூடாது. ஏன்னா ஐநூத்தி பதினோரு ரன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அடிக்கும் போதே நீ இந்த வேகத்தை காட்டியிருந்தியோ இன்னிங்ஸை கட்டுக்கோப்புல கொண்டு வந்துருக்கலாம் என்று சொல்லி கடைசியா சாம்பியன் என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. சரி, ஆர்ச்சருக்கு அதுக்கு பின்ன அடிச்சிருந்தாரு. இரண்டு சிக்ஸர்கள் இரண்டு பவுண்டரிகள் அடிச்சு இந்த போட்டியை முட்டுப்புள்ளியா முடிச்சிருந்தார். ஸ்ட்ரைக் ரேட் பண்ணி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு தசம் ஆறு ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட்ல அடிச்சு புலந்துட்டு மனசன் பெவிலியன் நோக்கி சென்றுட்டாரு Steven Smith. Steven Smith இந்த அக்ரஷன் ரிவெஞ்ச் எப்படி இருக்கிறத நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. இதில் இந்த வீடியோ முடிக்கலாம். மூன்றாவது போட்டியை உங்களை சந்திக்கிறேன். உங்கள் எம்ஜே பவி.